ஃப்ளைட் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அந்த ஆக்சிடென்ட் நடந்தப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஓட்டுறவர் வந்து இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது அப்படின்னு நான் கீழே போய் ரிப்போர்ட் பண்ணணும். அதனால ஃபஸ்ட்டு பேராஷூட் எடுத்துகிட்டு போயிட்டார். அங்கே இருக்கிறதே 3 பேராஷூட் தான். ஃபஸ்ட்டு அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். செகண்ட் இருக்க விஞ்ஞானி, இந்த உலகமே என்கிட்ட தான் இருக்குது, எல்லாமே நான் தான் கண்டுபிடிக்கணும், இந்த உலகத்துக்கு வந்து நான் பெரிய தூணாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பேராஷூட் எடுக்கிறேன்னு போயிட்டாரு. மூணாவதாக இருக்கிறது ஃபாதரும் ஒரு சின்ன பையனும். மொத்தமே 3 பேராஷூட் தான். எப்படி அவங்க 2 பேர் போவாங்க? அதனால அந்த ஃபாதர் சொன்னாங்க, நீ வந்து சின்ன பையன், நான் ஆல்ரெடி பாதி வாழ்க்கையை முடிச்சிட்டேன், நீ உனக்குன்னு நிறைய லைஃப் இருக்கு, நீ போ அப்படின்னாரு. நம்ம 2 பேருமே போகலாம் எப்படி அப்படின்னு அந்த ஃபாதர் கேட்டார். அதுக்கு சொன்ன, இப்போ உலகமே என் கையில இருக்குன்னு ரொம்ப திமிரா சொல்லிட்டு போனார்ல, அவர் எடுத்துட்டு போனது பேராஷூட் இல்லை, என் ஸ்கூல் பேகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதரும் அந்த சின்ன பையனும் போறாங்க. இந்த கதையோட மாரல் என்னன்னா, எப்பவுமே எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாம் அப்படின்றது இருக்கக்கூடாது. அதான் இந்த கதையோட மாரல். அடுத்து இன்னொரு குட்டி கதை இருக்கு. அது பேர் வந்து, அந்த கதை பேர் அடையாளம். ஒருத்தர் வந்து ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்றாரு. அவர் வந்து எப்பவுமே ஒரு கதர் சட்டை, ஒரு கதர் வேட்டி, ஒரு குட்டி மஞ்சள் பை. அவர் எப்பவுமே வந்து ஒரு பழைய சைக்கிள்ல தான் ஸ்கூலுக்கு வருவாரு. இப்படி இருந்தா பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஓட்ட சைக்கிள்னு அவருக்கு ஒரு பட்ட பேர் வச்சுட்டாங்க. அந்த பட்ட பேர் வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவர் ரொம்ப நல்ல டீச்சர். எல்லாமே வந்து இப்போ லெசன்னா லெசனா எடுக்க மாட்டாரு, அதுக்குள்ள இருக்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அது கதையா அப்படியே இமேஜினேஷன் வேர்ல்டுக்குள்ளேயே போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவர் எடுப்பாரு. ஒரு நாள் வந்து அந்த ஸ்கூலோட ஆனுவல் டே நடக்குது. அந்த ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்டா அந்த ஸ்கூல்லயே படிச்சு வளர்ந்த ஒரு கலெக்டர் இப்போ அவரு. அந்த கலெக்டர் வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிட்டாங்க. அந்த சீஃப் கெஸ்ட் என்ன வந்தாரு, ஃபர்ஸ்ட் மேடை மேலே ஏறினாரா, மேடை மேலே ஏறி அந்த கதர் சட்டை போட்டிருக்காருல்ல, அந்த டீச்சரை வந்து மேடை மேலே கூப்பிட்டு ஒரு காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அவர் எழுந்து நின்று அந்த டீச்சருக்கு இடம் கொடுக்குறாரு, இங்க உட்காருங்கன்னு. அப்போ ஓட்ட சைக்கிள் கிண்டல் பண்ணாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து என்னையா இவன் ஓட்ட சைக்கிளுக்கு போய் சேர் கொடுக்குறான், இவன் ஒரு எவ்வளவு பெரிய கலெக்டர், இவரு ஓட்ட சைக்கிளுக்குலாம் சேர் கொடுக்குறாங்கன்னு கிண்டல் பண்ணி கத்துனாங்க. அது கேட்டுச்சு போல அந்த கலெக்டருக்கு. அவர் பேசும்போது சொன்னாங்க, நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே அவர் தான். எனக்கு வந்து சின்ன வயசுல அப்பா அம்மா கிடையாது, நான் ஹாஸ்டல்ல தான் வளர்ந்தேன். அப்படி ஹாஸ்டல்ல வளர்ந்தப்போ வந்து அவர் எல்லாமே எனக்கு கூடவா இருந்தாரு, எப்பவுமே எனக்கு ஒரு உறுதுகோலா இருந்தாரு. இப்போ வந்து அவர் எப்படி என்ன ட்ரெஸ்ஸு எப்படி இருக்காருன்றது முக்கியம் இல்லை, அவர் என்ன செஞ்சாரு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து அந்த பசங்களுக்குலாம் ஒரு மாதிரி மூக்குடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து எப்பவுமே வந்து இங்கிலீஷ்ல ஒரு போம் சொல்லுவாங்க, don't judge a book by its cover. அதான் எப்பவுமே வந்து ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இவங்க இப்படிதான், அவங்களோட எப்படி அட்டையரை பார்த்து முடிவு பண்றக்கூடாது, இவங்க இப்படிதான்.
உண்மையான கதை.